வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு போட்டி கவின் ஹரிஸ் கல்யாண் தான். இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் வந்து என்ன சொல்லலாம், கோமாளிகள் இல்லை. அதாவது வெளியில ஒட்டுமொத்த உலகமே கழுவி ஊத்துது. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, விசித்ரா, சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, விஜய் வர்மா, இப்படியான நபர்கள் பிக் பாஸுக்குள்ள வராம இருந்திருந்தாலே அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு கொஞ்சம் ஃபேன்ஸு 1 2 3 4 அந்த ஃபேன்ஸும் அந்த ஒரு நல்ல பேரும் அப்படியே இருந்திருக்கும். இவங்களுடைய சுயரூபம் தெரியாம இருந்திருந்தா. ஆனா அந்த bigg boss 7 தமிழுக்குள்ள வந்தோடனே இவங்களை வெறுக்கிறவர்கள் 99% மக்கள் வெறுக்கிறாங்க. இவங்களுக்கான வாய்ப்புகள் இவங்களா வடை சுட்டா தான் உண்டே தவிர, பொய்யா சொன்னா தான் உண்டே தவிர உண்மையா இல்லை. சரியா? இதற்கு முதல் பண்ண பாடல்கள், படங்கள் அதோட அப்டேட்டா வந்துட்டு கொண்டு இருக்கே தவிர புதுசா ஒன்றுமே இல்லை இந்த புள்ளி கேங்குக்கு. அதுல அந்த அம்மா சொல்லுது, மாயா என்ன அப்படின்னா, bigg boss 7 தமிழுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு ஸ்குவாட்டே இருக்குன்னு, அது ஃபேக் ஐடியை உருவாக்கி நீங்க நானும் தான் உருவாக்குவேன். நம்ம பொய்யா எவ்வளவு உருவாக்கலாம், அதுவும் காசு இருந்துச்சுன்னா எக்கச்சக்கமா உருவாக்கலாம். சரியா? உண்மையா சாப்பிட்றது வேற, சாப்பிடாம இன்னொருத்தங்கிட்ட சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து வேற. ஆனா அதை சொல்லக்குள்ள நமக்கு பசி வந்து நம்மளுடைய உடலை வருத்தும். ஸோ அதே மாதிரி தான் இந்த மாயாவுக்கு, பூர்ணிமாக்கு, நிக்ஷனுக்கு, இந்த புள்ளி கேங் கூட்டத்துக்கு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ சோசியல் மீடியால அர்ச்சனா மேம் அவர்களுக்கு போட்டி இதுகள் எல்லாம் இல்லை, கவின் அண்ட் ஹரிஸ் கல்யாண் தான் ஒரு விடயம் ஒன்று போய் கொண்டிருக்கு. ஆஃப்டர் 6 இயர்ஸுக்கு அப்புறம், ஆஃப்டர் 4 இயர்ஸுக்கு அப்புறம் அர்ச்சனா அவர்கள் மீது தமிழ் சினிமாவோட பார்வை அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அர்ச்சனா மேம் அவர்கள் அண்ட் பிரதீப் அண்ணா அவர்கள். சரிங்களா? இந்த ரெண்டு பேர் மூலமும் ஒரு பார்வை இருக்கு, மேலே ஒரு பார்வை இருக்கு. அது என்ன அப்படி என்பதை நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த டாக் நேற்று நைட்ல இருந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்தது வந்து Pradeep versus Janani, Bigg Boss 7 Tamil Pradeep Anna versus Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்கள். ஸோ அந்த டாக் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பேசப்பட்டது. பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து ஒரு விடயம் வந்து ஸ்பேஸில் சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்கு பிரதீப் அண்ணா அவர்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதோட என்னுடைய கருத்தை வந்து நான் இதில் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நடந்த அந்த ப்ரோமோக்கள் பற்றி ஒரு அப்டேட் ஒன்று. ஸோ இந்த மூன்று விடயத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மக்கள் நாயகி அர்ச்சனா மேம் அவர்கள், rising star actress Archana ma'am அவர்கள். இப்போ என்ன விடயம் அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள எத்தனை பேர் போனாலும் அந்த சீசன்ல ஏன் டைட்டில் வின் பண்ண நபர்களோ தமிழ் சினிமா அப்படி என்பது சாதிக்க முடியாம இருக்கு. சீசன் 1ல டைட்டில் வின் பண்ண ஆர்எஃப் அவர்கள், பட் அவருக்கு வந்து ஒரு 50% நெகட்டிவிட்டி, 50% பாசிட்டிவிட்டி அப்படிதான். ஃபுல்லாக அவருக்கு என்ன ஒரு பாசிட்டிவிட்டி இல்லை. பட் அவர் தான் டைட்டில் வின் பண்ணாரு. அப்புறம் ரித்விகா அவர்களுக்கு சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 60 to 70% அவங்களுக்கு தான் சப்போர்ட் இருந்துச்சு. அப்புறம் சீசன் 3ல முகின் அவர்கள், ஆக்சுவலாக கவின் தான் வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அந்த டைட்டிலுக்கு. மக்கள் மத்தியில் நாமினேஷன்லையும் அவர் தான் ஃபர்ஸ்ட்டு. கவினுக்கு அப்புறம், கவின் அண்ணாக்கு அப்புறம் தர்ஷன் அண்ணா. முகின் அவர்கள் டைட்டில் வின் பண்ணுவாங்கன்னு யாருமே கெஸ் கூட பண்ணலை. கவின் அவர்கள் பட்டியை தூக்கிட்டு போனதுக்கப்புறம் ஓகே தர்ஷன் அப்படின்னு இருந்துச்சு. தர்ஷன் போனதுக்கு அப்புறம் வந்து லாஸ்ட்லியா அல்லது சாண்டி அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் கடைசி ஒரு 3-2 நாளில் தான் ஓகே முகினா இருக்குமோ அப்படின்னு டவுட் வந்துச்சு. கடைசி அந்த ஃபினாலைக்கு ஒரு 7-8 மணித்தியாங்களுக்கு தான் முதல் தான் சில தகவல்கள் அண்ணாமா சொன்னார்கள், முகின் தான் வெளில போறார் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அது ஒரு சர்ப்ரைஸ் தான். சீசன் 4ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரி அர்ஜுன் அவர்கள் கிட்டத்தட்ட 90% ஓட் அவருக்கு தான் போச்சு. ஒன் மேன் ஷோ அப்படின்னே சொல்லலாம். 16 கோடி ஓட்டுன்னு நினைக்கிறேன். சீசன் 5ல வந்து ராஜு அவர்கள், Raju versus Priyanka. So Priyanka ma'am அவர்கள் அவங்க என்ட்ரி ஆனது உடனேயே பல பேர் சொல்லிட்டாங்க அவங்க தான் டைட்டில் வின்னர். ஏன்னா அவங்களும் கெத்தான ஒரு ஆள், ஸ்மார்ட்டான ஒரு ஆள், அவங்களோட ஃபேன் பேஸை பற்றி சொல்லவே வேணாம். அப்போ ராஜு அவர்களை வந்து யாருமே வின்னிங் இதில் வந்து பார்க்கல. பட் நம்ம ஃபர்ஸ்ட் டே சொல்லியிருப்போம், ரிவ்யூ இருக்கு இந்த இதே சேனல்ல, செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியிருப்போம், மதுமிதா வந்து கேட்பாங்க நீங்க கொமடியனா அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன் ராஜு அண்ணா டைட்டில் அடிப்பாரு, அடிக்கணும் அப்படின்னு அடிச்சாரு. பட் நம்ம சைட்ல இருந்து 100% அவர் தான் டைட்டில் வின்னர்னு முதல் நாளே நம்ம சொல்லி தான் ரிவ்யூ போட்டோம். பல பேர் அதை சொல்லல, பிரியங்கா அப்படின்னாங்க, பாவனி அப்படின்னாங்க, தாமரை அப்படின்னாங்க. ஸோ பட் ஃபினாலேலாம் ராஜு வர்சஸ் பிரியங்கான்னு வரைக்கும் ராஜு அண்ணாவுக்கு வந்து பிரியங்கா அவர்களை விட அதிகமாக வந்துச்சு. ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் உண்டு அப்படின்றத விட ராஜு அவர்கள் டாப்பில் தான் இருந்தாங்க பிரியங்கா அவர்களை விட. அது முதலே தெரிஞ்சுட்டு அவர் தான் வின் பண்ணுவாருன்னு. ஏன்னா எல்லா நாமினேஷன்லையும் ராஜு வர்சஸ் பிரியங்கான்னு வரைக்கும் ராஜு தான் டாப்பில் இருப்பார். சரிங்களா? அதுவும் வந்து சொல்லி அடித்த மாதிரி தான். அப்புறம் சீசன் 6 சொல்லவே வேணாம், அசீம் அவர்கள். அசீம் அவர்கள் நாமினேஷனில் வந்தாலே அவர் தான் டாப்பில் இருப்பார். அவருக்கு போட்டின்றது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அசீமுக்கு போட்டி சீசன் 6ல இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அசீம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. சீசன் 7ல நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் one woman show, 75% vote வந்து அவங்களுக்கு தான் போச்சு. 19 கோடி சரித்திர சாதனை. அதுலேயும் ஹைலைட் என்னன்னா வைல்ட் கார்டு இன்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்ச நபர் அப்படின்னு. ஓகே, இந்த டைட்டில் வின் பண்ண நபர்கள்ல பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்குள்ள போய் அர்ச்சனா மேம் அவர்கள் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஜனவரி 14 16 தான் ஃபினாலே முடிஞ்சுது. ஸோ அவங்கள விட்டுட்டு மீதி 6 பேரை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ள அசீம் அவர்களுடைய படத்தோட அப்டேட் இன்னும் வரல. ராஜு அவர்களுக்கு இருக்கு, என்ன படம் பண்றாங்க இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆரி அவர்களுடைய படங்கள் வர இருக்கு. ஆனால் வந்தாலும் பிக் பாஸ்ல கிடைச்ச மாதிரியான வரவேற்புகள் அப்படியே பெருசா இல்லை. ஏன்னா அவர் இருந்த பிக் பாஸ்ல இருந்த ரேஞ்சுக்கு அவருடைய படங்கள் எங்கேயோ போயிருக்கணும், அப்படி எதுவுமே இல்லை. முகின் அவர்கள் ராஜீவ் அண்ணா அவர்களை போலதான் ஒரு இது அப்டேட்டும் இல்லை படங்கள் சம்பந்தமா. அப்புறம் ரித்விகா அவர்கள் சொல்லவே வேணாம், காணல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரவ் அவர்கள் 6 வருஷத்துக்கு அப்புறம் போன வருஷம் தான் ஒரு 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 முக்கியமான ஒரு ரோல் வந்து உதயநிதி சார் அவர்களுடைய படத்துல பார்க்க முடிஞ்சது. அது நல்லா இருந்துச்சு. இப்பதான் தன்னைத்தானே போராடி மேல வர ட்ரை பண்றாரு, இன்னும் வரல. இதான் நிலைமை வின்னர்ஸுக்கு. ரன்னர்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதான். அப்ப பிக் பாஸுக்குள்ள போய் இந்த 7வது சீசன் வர முதல் 6 சீசன்லையும் சாதித்த நபர்கள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வெற்றி மகன் கவின் அவர்கள். அவருடைய இன்றைய சலரி வந்து 4 கோடியிலேருந்து 8 கோடி. தன்னைத்தானே செதுக்கிய ஒரு நபர். 2009லேருந்து மனுஷன் படாத பாடுபட்டாரு. 2021 தான் அவருக்கு அந்த கதாநாயகன் என்ற ஒரு இது லிஃப்டா மேலே கொண்டு போய் விட்டுச்சு. அடுத்த போன வருஷம் டடா அப்படின்னு டாப் 5க்குள்ள, டாப் 10, டாப் 10க்குள்ள, டாப் 5க்குள்ள அதிரடியாக வந்தார். இப்போ 4 கோடியிலேருந்து 8 கோடி சேலரி. அப்புறம் ஹரிஷ் கல்யாண் அவர்கள் கண்டிப்பாக one of the best contestant அப்படின்னே சொல்லலாம். அந்த சீசனுக்கு வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம், சீசன் 1 முடிஞ்சதுக்கு அப்புறம்லேருந்து இப்போ வரைக்கும் அவருக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்கு. அவருடைய படங்கள் வருதுன்னா அதை பார்க்கறதுக்கான ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. போன வருஷம் அந்த பார்க்கிங் படம் கூட வந்து ஒரு பெஸ்ட் மூவி இதுக்குள்ள வந்துச்சு, நல்ல படம் அப்படின்னு ஒரு இதுக்குள்ள வந்துச்சு. ஓகே, ஹரிஷ் கல்யாண் படமா அப்படின்னா அதை பார்க்க ஒரு கூட்டம் இருக்கு. இப்போ கவினண்ணாக்குன்னு ஒரு படையே இருக்கு, அதே போல இவருக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. ஸோ இந்த 2 பேர் தான் சம்பள ரீதியிலும் சரி சினிமாலையும் சரி அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்களை சம்பாதிச்சா 2 பேர் தான் இந்த 6 சீசன்ல வந்த நபர்கள். அப்ப கவின் ஹரிஷ் கல்யாணுக்கு அப்புறம் யார் அப்படின்னா மக்களோட பார்வை 2 பேர் மீது இருக்கு. ஒன்னு அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். அர்ச்சனா மேம் அண்ட் கவின் அண்ணா அவர்கள் பாத்தீங்கன்னா விஜய் டிவில தான் வந்தாங்க. அர்ச்சனா மேம், சிவகார்த்திகேயன் அவர்கள், கவின் அவர்கள், அர்ச்சனா மேம் அவர்கள், இந்த 3 பேரோட ஸ்பெஷல் என்னன்னா ஒவ்வொரு ஒரு காலகட்டமும் அவங்களுக்கான அந்த ஃபேன் பேஸை அவங்களோட திறமை மூலம் அதிகரிச்சிருப்பாங்க. சரிங்களா? சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள் அவருடைய மல்டி டேலண்ட் அதன் மூலம், கவினன் அவர்கள் அவருடைய நடிப்பின் மூலம், அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய மல்டி டேலண்ட் மூலம் வந்து ஒவ்வொரு இதுலையுமே அவங்களோட ஃபேன் பேஸ் அதிகரிச்சிருக்காங்க. ஸோ அப்படியே தங்களை தாங்களே அப்டேட் பண்ணிக்கிற நபர்கள் சுச்சுவேஷனுக்கு இப்போ சீரியல்ல இருக்கோ, அப்புறம் பிக் பாஸ்ல இருக்க, இனி சினிமாக்குள்ள போய்க்குள்ள என்னென்ன திறமை வேணுமோ அதை வளர்த்துக்கொள்ளும் நபர்கள் கண்டிப்பா சாதித்தவர்கள். ஸோ கண்டிப்பா சிவகார்த்திகேயன் அவர்கள், அப்புறம் வந்து கவிரண்ணா அவர்கள், அதே போல அர்ச்சனா அவர்கள் ஃபார் the first female கான்டெஸ்டனா இந்த பிக் பாஸுக்குள்ள வந்த நபர்களை எப்படி வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து ஒரு டைட்டில் அடிச்சாங்களோ, இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சாதனையை வச்சாங்களோ, அது போல தமிழ் பிக் பாஸ், தமிழா சவுத்தா, சவுத் பிக் பாஸ்லயே இது வரைக்கும் எந்த ஃபீமேலுமே சினிமால ஜொலிக்கல. For the first time Archana Ravichandran அவருடைய பேர் தமிழ் சினிமால மட்டும் இல்லாம சவுத் சினிமாலையும் ஒலிக்கும். ஹிந்தியை பற்றி எனக்கு தெரியாது, அதனால நான் பேச மாட்டேன். சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி மக்களோட கருத்து. அதே போல இந்த சீசன் 7ல வந்து இன்னொரு நபர், சினிமால சாதிக்கக்கூடிய நபர், ஒரு நடிகராக, ஒரு டைரக்டராக, ஒரு மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்டாக அப்படின்னா அது பிரதீப் அண்ணா அவர்கள். இந்த 2 பேர் மீது தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7ல வந்த போட்டியாளர்கள் தமிழ் சினிமாவில் எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா இந்த 2 பேர் தான், மீதி எதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. நான் இதை ஏன் பேசுறேன்னா, இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துல பிக் பாஸ்க்கு முதல் பிக் பாஸ்க்கு பிறகு இந்த மாயா என்ன பொய், வாயத்திறந்தாலே பொய், சரிங்களா? ஃபேன்ஸே இல்லை, பிறகு எப்படி சினிமா வாய்ப்புகள் இருக்கிறதும் இல்லாம தான் போகுது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் 7 தமிழுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஜொலிக்கக்கூடிய நபர்கள்னா ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்கள், 2 பிரதீபன் அவர்கள், அண்ட் விஷ்ணு அவர்கள், அதுக்கப்புறம் மணி அவர்கள், கூல் சுரேஷ் அவர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைச்சி கொண்டிருக்கு. ஸோ இந்த 5 பேர் மேபி தினேஷுக்கும் வந்து சான்சஸ் இருக்கு. இவ்வளவு பேர் தான் தவிர வேற யாருமே வந்து இல்லைம்மா, இதான் உண்மைம்மா, சரிங்களா? ஓகே, இது வந்து அந்த ப்ரொமோல நடந்த டாபிக்கோட வெளியில நடக்கிற டாபிக்கை சேர்த்து நான் ஒரு கருத்தா சொல்லிடுறேன். ஓகே, அடுத்தது ஜனனி மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 6க்குள்ள வந்த நபர்கள்ல இப்ப வரைக்கும் படங்களோட அப்டேட் I think 4 படம் என்னவோ பண்ணி கொண்டிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணாவோட ஒரு படம், அப்புறம் தலைவர் கூட நடிச்சவர் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட நடிச்ச ஒருத்தருடைய அருண் ஏதோ ஒரு பேர் ஒன்று, அவர் போலீஸா, அவர் ஹீரோ போலீஸா நடிக்கிறாரு, இவங்க அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்டோ ஏதோ ஒரு பண்றாங்க, ஒரு ரோல் ஒன்று பண்றாங்க, அது ஒன்று. அப்புறம் இன்னொரு படம் அப்படின்னு 3 படங்கள் வந்து கைவசம் இருப்பது ஜனனி மேம் அவர்களுக்கு தான் பிக் பாஸ் சீசன் 6ல வந்த போட்டியாளர்கள், சரிங்களா? அண்ட் இப்போ இந்த டாபிக் என்னத்தை நான் பேச வர்றேன்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்பேஸில் ரீசெண்டாக வந்தாங்கல்ல, அதில் சொல்லியிருப்பாங்க, எனக்கு நான் இன்னும் வந்து அந்த 9 லட்சத்தை நான் எடுக்கல, அவருக்கு ஒரு செக் போச்சு இல்லை, அதை நான் எடுக்கல, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு. அப்புறம் நான் விசாரிச்ச வரைக்கும் இந்த பிக் பாஸ் சேலரியும் வந்து இன்னும் யாருக்கும் போகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு அப்புறம் இல்லை அடுத்த வீக் அப்படி தான் போகும் போல இருக்கு. ஒரு ஒரு சீசனுமே அந்த அக்ரிமெண்ட் ரூல்ஸ் வந்து மாறும், சரிங்களா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்களே அந்த ஸ்பேஸில் சொல்லியிருப்பாங்க, இன்னும் மணி ஃபினான்சியல் ரீதியாக வந்து நான் ஸ்டே ஆகலை அப்படின்னு, சரிங்களா? அண்ட் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு கூட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பாங்க, நான் வாழ்க்கையில எல்லாம் சம்பாதிச்சுன்னா காசை தவிர அப்படின்ற மாதிரி. இந்த பிக் பாஸ் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம், அது எல்லாருக்குமே அந்த வரப்பிரசாதம் கையில வராது. 23 பேர் போனாலும் கடவுளும் சரி காலமும் சரி மக்களும் சரி 2-3 பேர் தான் சாய்ஸ் பண்ணுவாங்க. இப்ப ஜனனி மேம் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தளபதி கூட வெளியில பிக் பாஸ் கமல்ஹாசன் அவர்கள் ஜனனி மேமுக்கு செஞ்சது துரோகம். ஏன்னா ஜனனி வந்து டாப் 3க்குள்ள வர வேண்டிய நபர். அப்ப ஸோ சிவின் அவர்களை டாப் 3க்குள்ள கொண்டு வருவதற்காக ஜனனி அவர்களை வெளியில அனுப்பினார்கள். இங்க சீசன் 7ல நடந்த மாதிரி தான் அங்கேயும் அநியாயம் நடந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வெளியில வந்து தளபதி கூட நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதே டைம் வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு நிறைய விளம்பரங்கள், நிறைய யூனிவர்சிட்டிஸுக்கு சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட், அப்புறம் இந்த சாரி விளம்பரங்கள், அப்புறம் இந்த இன்டர்வியூ, அப்புறம் டிவி நிகழ்ச்சிகள்னு கிடைக்கிற எல்லா சான்ஸையும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அதை நம்ம வந்து தொடர்ந்து நல்லா இருக்கணும். இப்போ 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 ஒரு வீடியோ போடணும் அப்படின்னாலே டேட்டா அதுகளுக்கு எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபினான்சியல் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். லைட்டிங் இருக்கணும், நல்ல ஃபோன் இருக்கணும், டேட்டா அதுகள் இருக்கணும். ஸோ அப்போ ஜனனி மேமோட இது வந்து ஒரு த்ரிஷா மாதிரி வரணும் அப்படின்னு தான், ஆக்ட்ரஸ் த்ரிஷா மேம் மாதிரி வரணுன்றதான். அப்போ அது அந்த டைமில் அவங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதோ அதான். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்ட குடும்பத்தில தான் வந்தவங்க, இன்னொரு நாள்லேருந்து வந்தாங்க. அப்போ அந்த டைமில் அவங்களுக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவங்களுக்கு ஒரு ஃபெமி பிக் பாஸ் ஜனனி அப்படின்னு ஒரு ஃபெமி இருக்கு, தளபதி கூட நடித்த ஜனனி அப்படின்னு ஒரு லியோல நடிக்கிற ஜனனி அப்படின்னு ஒரு டாக் அப்படியே போய் கொண்டிருக்கு. அப்போ வந்த எல்லா ஃபோட்டோஷூட் வீடியோ ஷூட்டையும் அவங்க அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து அந்த ஃபினான்சியல் ரீதியாக வந்து ஸ்ட்ராங்காக தன்னைத்தானே செதுக்கி அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவங்க வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டாங்க. இங்கே பிரதீப் அண்ணா அவர்களுக்கு எப்படி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு பல அவங்க அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஒரு கியூலேயே நிற்கிறாங்க கூட்டம். இப்போ சினிமாவில் கதை சொல்கிறதுக்கும் சரி, இப்போ விழாக்கள் யூனிவர்சிட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு 10 யூனிவர்சிட்டி கிட்ட சீஃப் கெஸ்டாக போயிருப்பாங்க. அதுக்கும் சரி, ஃபோட்டோஷூட் விளம்பரம் இதுக்கும் சரி. அதே போல் இந்த சீசன் லெவலில் இன்னொரு நபருக்கு வரவேற்பு இருக்குது அப்படின்னா பிரதீப் அண்ணா அவர்கள். நிறைய பேர் அவர்கிட்ட இன்டர்வியூக்கும் சரி, விளம்பரங்களுக்கும் சரி, அப்புறம் வந்து இந்த ஹீரோவா, செகண்ட் ஹீரோவா, தேர்ட் ஹீரோவா நடிக்கிறதுக்கு சரி, நிறைய பேர் அவர் கூட பேசியிருந்தாங்க அப்படி என்பதுதான் எனக்கு வர்ற அப்டேட். சரிங்களா? அதில் 1 1 2 3 4 அது கண்டிப்பாகவே அப்படி போயிருக்கு அப்படி என்பதுதான். ஸோ எனக்கு பிரதீப் அண்ணா ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து அவர் வந்து சோசியல் மீடியாவில் ஃபினான்சியல் ரீதியாக இன்னும் ஸ்டே ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த விடயத்தை நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் அப்படின்னுவாங்கல்ல. ஏன்னா இப்போ அடுத்த சீசன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்கள பற்றிய டாக் தான் வந்தோன்னே இருக்கு. ஸோ இப்போ பிரதீப் அண்ணாவோட டைம், அந்த டைம்ல அவர் வந்து கிடைக்கிற இன்டர்வியூக்கள், அவருடைய இன்டர்வியூக்கள் லட்சக்கணக்கில் மில்லியன் கணக்கில் வியூ வரும். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க சேலரியை கொடுக்கக்குள்ள அவர் வந்து, ஏன்னா இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய திறமையாக இருந்தா ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, நல்லவங்களாக இருந்தாலும் சரி, காசு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது, அவங்களோட திறமையை வெளியில் கொண்டு வர முடியாது. அப்போ ஒரு பெரியது ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கு, எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க ஒருத்தருடைய இன்டர்வியூக்கு, ஒருத்தர் ஒரு விளம்பரத்தில் வர்றதுக்கு அப்படின்னுக்குள்ள எப்படி சீசன் 6 ஜனனி மேம் அவர்கள் இன்னொரு நாள்ல இருந்து இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டே பண்ணி இருக்கிறது அப்படி என்பதே பெரிய ஒரு இது ஒன்று வேணும், ஃபினான்சியல் சப்போர்ட். அப்போ தன்னைத்தானே அவங்க அந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் பிரதீப் அண்ணா அவர்கள் அவருடைய ஏம் சினிமாவில் அவர் ஆசைப்பட்டதாலேயே இப்போ நிறைய சான்சஸ் அவருக்கு இன்டர்வியூக்களும் சரி, அந்த பிரதீப் அண்ணன் என்ற பேருக்கு இருக்கிற ஒரு பவரை அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது ஒரு பிரதராக ஒரு நல்ல ஹியூமனுக்கு இப்போ எனக்கு ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், ஒரு சோஷியல் மீடியாவில் யூடியூப்ல ஒரு வீடியோ போடுற நபர், ஒரு பிக் பாஸ் ரிவ்யூர் அப்படின்ற ரீதியில் சொல்ல தோணிச்சு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது வந்து தோணுச்சு. நான் எப்பயுமே என்ன தோணுதோ அதை பேசுவேன், நான் பேசியிருக்கேன். பட் அது பிரதீப் அண்ணாட விருப்பம், சரிங்களா? ஏன்னா அவர் வந்து ஃபினான்ஷியல் ரீதியாக நான் இன்னும் ஸ்டே ஆகலை அப்படின்னு அதை போட்டதுக்கு அப்போவே நம்ம பேசணும்னு நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் வேறு டாபிக்ல மறந்துட்டேன். பட் இப்போ நான் வந்து இதை நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இன்னொரு 4 மாசத்துல 6 மாசத்துல அடுத்த சீசன் 8க்கான டாக் வந்தோடனே படிப்படியாக இந்த போட்டியாளர்களோட தேடுற விதம் பேசுகிற விதம் குறைய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ அதை வந்து இப்போ டைம் இருக்கக்குள்ளே யூஸ் பண்ணிக்கிறது கரெக்டு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ நான் வந்து இந்த உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.